அன்பர்களே, திருநாங்கூரிலே பதினோரு karuda sevai நடைபெறுகிற நாள். திருநாங்கூர் திவ்யதேசங்களில் பதினொன்றில் நிறைவாக திருப்பார்த்தன் பள்ளி பார்த்தசாரதி கோயிலுக்கு போகிறோம். திருநாங்கூர் திவ்யதேசங்களிலே இது திருவெண்காட்டிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அர்ஜுனன் இங்கு வந்தபோது தன் தாகம் தீர்க்க அகத்தியரிடம் தண்ணீர் கேட்க அவரது கமண்டலத்திலும் தண்ணீர் இல்லை. இது கண்ணனுடைய திருவிளையாடல் என உணர்ந்த அகத்தியர் அர்ஜுனனிடம் கண்ணனை நினைக்குமாறு கூறிட, அவ்வாறே அர்ஜுனனும் கண்ணனை வேண்டிட கண்ணன் தோன்றி கத்தி ஒன்றை தர அதனை கொண்டு அர்ஜுனன் தரையை கீறி அங்கிருந்து தூய நீர் பெருக்கெடுத்து வர அதையே தன் தாகம் தீர பருகி தாகம் தீர்ந்தான் அர்ஜுனன். அர்ஜுனன் கண்ணனால் ஞானோபதேசமும் பெற்றான். கண்ணனும் கோவில் கொண்டான். பார்த்தனாகிய அர்ஜுனனுக்கு உண்டாகிய தாகத்தை தீர்த்த பெருமாள் ஆகையினால் இது திருப்பார்த்தன் பள்ளி என பெற்றது. இங்கு அர்ஜுனனுக்கு ஒரு கோவிலும் உண்டு. வருணன் தவம் செய்து பெருமாளை பார்த்தசாரதியாக தரிசித்த தலம் இது. அர்ஜுனன் கண்ணன் கொடுத்த கத்தியினால் உண்டாக்கிய குளம் கட்க புஷ்கரணி என ஆயிற்று. அகத்தியருக்கு இங்கு ஒரு கோவில் உள்ளது. இது திரு அல்லிக்கேணிக்கு இணையான தலம். திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். பலாசவனம் இதோடு நிறைவு பெறுகிறது. இங்கு பெருமாள் இடையில் கத்தி வைத்திருக்கிறார். இங்கு தயரதனும் யாகம் செய்து வழிபட்டுள்ளார். கோவில் மூன்று நிலை ராஜகோபுரம். நாராயண விமானத்தின் கீழ் உள்ள கருவறையில் மூலவர் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். அருகே உற்சவர் கோலவில்லி ராமராக கையில் சங்கு சக்கரம் வில்லம்போடு காட்சி தருகிறார். தாயார் செண்பகவல்லி. அர்ஜுனன் பார்த்தபடி கிழக்கு நோக்கி உள்ளார். ஸ்ரீ ராமராகவும் கிருஷ்ணராகவும் பெருமாள் காட்சி தரும் தலம் இது. இங்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, ஜாம்பவதி என நான்கு தேவியரோடு திருமால் திருவிழா நாட்களில் காட்சி தருகிறார். வைகுண்ட ஏகாதேசி, ஸ்ரீராம நவமி, தைப்பூசம், கிருஷ்ண ஜெயந்தி, தை அமாவாசைக்கு மறுநாள் அதாவது இன்று karuda sevai, ஆடி அமாவாசை முதலியவை இங்கு விழா நாட்களாகும். பூம்புகார் கடற்கரையில் தீர்த்தவாரி நடைபெறும். மகப்பேறு கிட்டிடவும் பசி தாகம் வராது இருக்கவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். குறைகளை போக்கி நிறைவாழ்வு தரும் திருப்பார்த்தன் பள்ளி பார்த்தசாரதியை வணங்கி நாம் நல்லருள் பெறுவோமாக. இன்று திருநாங்கூரில் பதினோரு பெருமாள்களும் கருட சேவை சாதிக்கக்கூடிய நாளாகும். திருக்காவளம்பாடி துவாரகாநாதனாக, திரு அருமேய விண்ணகரப் பெருமாள் கோவர்த்தன கிரிதரனாக, திருவன் புருஷோத்தம பெருமாள் அயோத்தி ராமராக, திருச்செம்பொன் செய்கோவில் ரெங்கன் உறையூர் அழகிய மணவாளராக, திருமணிமாடக்கோவில் பத்ரி நாராயணனாக, ஸ்ரீவைகுந்த விண்ணகரத்தில் பரமபதநாதனாக, திருத்தேவனார் தொகையில் திருவிடந்தை பெருமாளாக, திருத்தெற்றியம்பலத்தில் srirangam ரங்கராக, திருமணிக்கூடத்தில் காஞ்சி வரதராஜராக, திருவள்ளக்குளத்திலே திருப்பதி வெங்கடாஜலபதியாக, திருப்பார்த்தன் பள்ளியிலே திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியாக இவர்கள் திருமணி மாடக்கோவில் உள்ள மண்டபத்திலே எழுந்தருளுவார்கள். திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு பெருமாளையும் பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்வார். அதன் பின் திருமங்கையாழ்வாரை மணவாள மாமுனிகள் மங்களாசாசனம் செய்வார். இத்தோடு விழா நிறைபெறும். கண்ணிற்கும் மனதிற்கும் இதமளிக்கும் திருநாங்கூரில் பதினோரு பெருமாளையும் கருட சேவையிலும் சேவித்து திருவருள் பெற்று உய்வோமாக. ஓம் நமோ நாராயணாய.